திருச்செந்தூர் முருகன் கார்ஸு அவர் பேரில் ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பல்லடங்க. நிறையா ஆதரவு கொடுங்க. நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நாங்கள் வார பத்து வண்டி கொடுத்துட்டே இருப்போம். வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துலாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, கோயம்புத்தூர் நம்பருங்க. நாற்பதாயிரம் ரூபா கம்மியாங்க, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. எல்பிஜி என்டாஸோட அஞ்சு வருஷம் லைவில் வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. பட் ரெண்டாயிரம் ரூபா கிடையாது, ரெண்டு ரூபா கிடையாது, வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. ஆட்டோமேட்டிக்கு எங்கே வேணால் நீங்கள் மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. நம்ம யாருமே தராறு எடுத்தால் தர போகிறோம். வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. லான்சரு இந்த வண்டி பாருங்கள், வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. இதுவும் பிக்சர் கிடையாது. நம்ம யாருமே தராறு எடுத்தால் தர போகிறோம். வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு தான் கொடுக்க போகிறோம். வெளியூர்லேருந்து வந்தாலும் இந்த வண்டி டீசல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். அஞ்சு வருஷ கரண்டில் வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. பாருங்கள், வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
பொலிரோ பாட்டுருக்குறோம். ரெண்டு லட்சம் இல்லை, ஒன்று தொண்ணூறு இல்லை, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு இதை கொடுத்துடலாம் வண்டியை. ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க மக்களே. வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். ரெண்டு லட்சம் இல்லை, ஒன்று லட்சத்தி தொண்ணூறு இல்லை, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ரெண்டு லட்சம் ரூபாய் இல்லை, ஒன்று தொண்ணூறு இல்லை, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். ஒரு ரெண்டரை லட்சம் ரூபாய் இல்லைங்க, ரெண்டு நாற்பது இல்லை, ஒரு ரெண்டே லட்சம் ரூபாய்க்கு இதை கொடுத்துடலாம் வண்டியை.
மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மூணு டு மூணேகால் ரூபா மார்க்கெட் இருக்குங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது பிக்சர்டு கிடையாது. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்லேருந்து மீண்டும் மோகன் பேசுகிறேங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர்லேருந்து பல்லடம் வர வழியில் வெட்டுப்பட்டாங்குட்டைங்க. பஸ் ஸ்டாப் ஒட்டின மாதிரி ஆஃபீஸு. நீங்கள் பெரிய தூரம்லாம் நடக்க வேண்டியதில்லை. அது பஸ் ஸ்டாப்னு ஒரு நூறு அடியில். பல்லடத்துலேருந்து திருப்பூர் வர வழியில் வந்தீங்கன்னா அங்கேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு நூறு அடி தான் நம்ம ஆஃபீஸு. நிறையா பேர் திருச்செந்தூரான்னு கேட்குறாங்க. திருச்செந்தூர் முருகன் கார்ஸு அவர் பேரில் ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பல்லடங்க. வணக்கம் மக்களே, நிறையா ஆதரவு கொடுங்க. நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நாங்கள் வார பத்து வண்டி கொடுத்துட்டே இருப்போம். இல்லைங்க பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள் வண்டியாக போட முடியல. ஏன்னா வண்டியெல்லாம் மக்களுக்கு தகுந்த மாதிரி க குறைஞ்ச ரேட்டு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால் இப்போ தான் ஒரு பத்து வண்டி எடுத்திருக்கோம். மீண்டும் மக்களுக்கோசரம் கம்மியான ரேட்டு கொடுக்கணும். ஏன்னா உங்களோட சப்போர்ட்னால தான் நாங்கள் இந்த அளவு பண்ணிகிட்ருக்கோம். மீண்டும் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்கறது அடுத்து என்னன்னா இண்டிகாங்க. பாருங்கள், லோக்கல் நம்பரு, கோயம்புத்தூர் நம்பருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க, கோயம்புத்தூர் நம்பர். நம்ம இதெல்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப தர ரேட்டு தான் தரப்போகிறோம். ஆமாம், யாருமே தரா ரேட்டு தான் நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் கொடுத்துட்ருக்கோம். டீலர் வரை கம்மியாக பண்ணி கொடுக்கறனால தான் நீங்கள் நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க எங்களுக்கு. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் கம்மியான ரேட்டே பண்ணி கொடுப்போம்.
வண்டி பாருங்கள், சில்வர் கலர் வண்டி, கோயம்புத்தூர் நம்பர், தெளிவான வண்டிங்க. இன்ஜின் தரமாக இருக்கும், பாடி தரமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு கோயம்புத்தூர் நம்பர், சுத்தமான ஓன் போர்டு வண்டிங்க இது. பாருங்கள், இந்த வண்டி நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் யாருமே தரா ரேட்டு தான் நம்ம தர போகிறோம். இந்த வண்டி நம்ம என்ன ரேட் கோட் பண்ணோன்னா வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துலாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, கோயம்புத்தூர் நம்பருங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறதுன்னா எஸ்டீமுங்க. maruti எஸ்டீம் ரெண்டாயிரத்தி ஆறு கடைசி ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. டுவெண்ட்டி ஃபோர் நம்பருங்க. நம்பர் பாருங்கள், டபுள் நைன் ஜீரோ சிக்ஸு. இதில் என்னென்னா A C, power steering, power window எல்லாமே வந்துருங்க. விஎக்ஸ்ஐங்க. இதில் என்னென்னா இன்னொரு எல்பிஜி எண்டாசோடு இருக்குங்க. ஆமாங்க, சில்வர் கலர் வண்டி, அப்படியே ரேஸ் வண்டி மாதிரி நம்ம பசங்க ஆல்ட்ரு பண்ணி வச்சுருக்காங்க. ஸ்டிக்கரிங் எல்லாம் பண்ணி ரொம்ப தரமான வண்டிங்க. ஒரு அஞ்சு பேர் போகக்கூடிய அருமையான வண்டி maruti எஸ்டீமுங்க. பிக்கப் அப்படி தான், லான்சரோட நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு சில்வர் கலர் வண்டி, தரமான வண்டி, ரெண்டாயிரத்தி ஆறு கடைசி ஏழுங்க. எஃப்சி லைவில் எல்பிஜி எண்டாஸோட இந்த வண்டி நம்ம பாருங்கள் திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் யாருமே தரா ரேட்டு தான் தர போகிறோம். நீங்கள் மார்க்கெட்டில் விசாரித்து பாருங்கள், எல்லா பக்கம் ஒன்றாயிரம் ரூபா ஒன்று அறுபது கேட்பாங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் நாற்பதாயிரம் ரூபா கம்மியாங்க, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. யார் தரா ரேட்டு நீங்கள் விசாரித்து பாருங்கள். நீங்கள் பார்க்காத வீடியோ கிடையாது, எங்களை மாதிரி நிறைய வீடியோ போடுறாங்க, பார்த்துருப்பீங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் தர ரேட்டு யாருமே தர முடியாது. வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறது பார்த்தீங்கன்னா வேகனருங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க, கம்பெனி டியோ, சுத்தமாக இருக்குது வண்டி. இப்போ தான் வண்டியெல்லாம் பெயிண்ட்லாம் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நீட்டாக இருக்கும். இது மட்டும் எஃப்சி எடுக்கணும். நம்ம எஃப்சி எடுக்கணும்னா எடுத்து கொடுத்துடலாம். எஃப்சி எடுத்து கொடுத்தா ஆறு எல்பி ஜெண்டாஸோட இருக்குது, நல்ல சீட் இருக்குது. லோக்கல் நம்பர் தான், அறுபத்தி மூணு நம்பருங்க. பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. நம்ம திருப்பூர்லேயே யாரும் தரா ரேட்டு நம்ம த தரோம். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு wagonr LPG எண்டாஸோட அஞ்சு வருஷம் லைவில் வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் அடுத்தது பார்க்கணுன்னா ஃபிகோங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க, கோயம்புத்தூர் நம்பரு, ரெண்டே ஓனரு, டீசல் வண்டிங்க. வண்டி பாருங்கள், தரமாக இருக்குது, பாடி சுத்தமாக இருக்குது, இன்ஜின் தரமாக இருக்கும். இந்த வண்டி பாருங்கள், நம்ம மார்க்கெட்லேயே தரா ரேட்டு தான் தரப்போகிறோம். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் மக்கள் நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க. பாருங்கள் வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லா லெதர் சீட்டு போட்டிருக்காங்க. டீசல் வேரண்டுங்க, கோயம்புத்தூர் நம்பர், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க.
பார்த்தீங்களா மக்களே? மக்களே இது பாருங்கள், நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் யாருமே தராறு எடுத்தால் தர்றோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இன்றைக்கெல்லாம் வெளியே லோக்கல் நம்பர் ரெண்டாயிரரூவா மார்க்கெட் இருக்குங்க. நம்மகிட்ட ரெண்டாயிரரூவா கிடையாது, ரெண்டு ரூபா கிடையாது, வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸை பார்க்குறது அடுத்தது பாருங்கள், ஹோண்டா சிட்டிங்க. ஆமாங்க, இது ஓல்டு டைப்பு, ரெண்டாயிரம் மாடலுங்க, ஆட்டோமேட்டிக்குங்க. வண்டி தரமாக இருக்கும். இருபத்தெட்டு வரை எஃப்சி லைவு, ரெண்டே ஓனரு. நிறையா பேர் கேட்டிருந்தீங்க ஹோண்டா சிட்டி லோ பட்ஜெட்டில் இல்லையான்னு. நீங்கள் கேட்டால் அடுத்த நாளே நாங்கள் பண்ணி கொடுப்போம். மக்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வண்டி எடுத்து கொடுக்கறனால தான் நீங்கள் எங்களுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க.
எல்லாமே ஒரு சர்வீஸ் ஒரு ஒரு ரெண்டாயிரம் மாடல்.
ரெண்டாயிரத்தி ரெண்டா ரெண்டாயிரமா மக்களே பார்த்தீங்களா, ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரம் மாடலுங்க, ஒன் பாயிண்ட் ஃபைவுங்க. இதை வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்லேயே நம்ம தராறு எடுத்தால் தர போகிறோம். ஆட்டோமேட்டிக்கு எங்கே வேணால் நீங்கள் மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம அடுத்தது திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்கணுன்னா பிஎஸ் தாங்க. ஆமாங்க, இந்த வண்டி பாருங்கள், பெட்ரோல் வரண்டுங்க. வண்டி தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தேழு வரை எஃப்சி கரண்ட்டு, ரெண்டே ஓனரு, வண்டி சில்வர் கலர் வண்டி, தரமாக இருக்குங்க வண்டி. நிறையா பேர் டீசல் கேட்டீங்க, பெட்ரோல் வேணும்னு சொல்லியிருந்தீங்க, அதனால் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கோம் நம்ம. பாரு, நல்லா லெதர் சீட் இருக்குது, வண்டி இன்ஜின் பாடிலாம் தரமாக இருக்குது, பெட்ரோல் இன்ஜினுங்க. ரெண்டாயிரத்தி ஆறு கடைசி ஏழு மாடலு, எஃப்சி இருபத்தாறு இருபத்தேழு வரைக்கும் கரண்ட் இருக்குது. பாருங்கள், fancy number double zero seven zero வண்டி நம்பரு, தெளிவான வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே நம்ம யாருமே தராறு எடுத்தால் தர போகிறோம். இது பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி ஆறு கடைசி ஏழு மாடலு, வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்க லான்சருங்க. ஆமாங்க, பயங்கரமான ஒரு ரேஸ் வண்டியில் இது ஒரு வண்டிங்க, தெளிவான வண்டி. ப பசங்க பார்த்தீங்கன்னா பெயிண்ட்லாம் வந்து மாடலிங் பண்ணி வச்சுருக்காங்க. பெரிய டயர் போட்டு அலாய் வீல்லாம் போட்டு மாடலிங் பண்ணி வச்சுருப்பாங்க. இது மேட் பிளாக்கு அடிச்சிருக்காங்க பெயிண்ட்டு. லான்சர்னாலே ஆல்ட்ரு பண்ணுறது தாங்க, இன்ஜின் தரமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எஃப்சி லைவில் இருக்குது. கோயம்புத்தூர் நம்பரு, ரெண்டே owner, fancy number double one double two வண்டி நம்பரு.
பெரிய டயர்லாம் போட்டு ஆல்ட்ரு பண்ணியிருப்பாங்க. இது மேட் பிளாக் அடிச்சிருக்காங்க பெயிண்ட்டு. பார்த்தீங்களா மக்களே, வண்டி ரொம்ப தரமாக இருக்கும். லோக்கல் நம்பரு. நிறையா பேர் லான்சர் கேட்டீங்க. லான்சர் நான் ரெண்டு மூணு வண்டி போட்டால் உடனே உடனே போயிடுச்சு. மறுபடியும் லான்சர் கேட்டீங்கன்னா லான்சர் எடுத்து வந்து வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த வண்டி பாருங்கள், நல்லா பார்த்தீங்களா மக்களே? பார்த்தீங்களா இந்த வண்டி பாருங்கள், மார்க்கெட்லேயே தர ரேட் தான் நம்ம தர போகிறோம். ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு லான்சரு. இந்த வண்டி பாருங்கள், வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க, பேப்பர் கரண்டில். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குற அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோங்க. இது ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. எஃப்சின்னு லைவில் இருக்குது. நாலு அலாய் வீல் போட்டிருப்பாங்க. வண்டியில் சின்ன சின்ன வேலைகள் இருக்கும். ஆமாங்க, ஒரு பெரிய இடத்துல நின்றுட்டு இருந்த வண்டி அப்படியே மெயின்டைன் பண்ணாமல் விட்டாங்க. அதனால தான் நம்ம இந்த ரேட்டு கொடுக்குறோம். இந்த ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்களும் ஆடிடுவீங்க, அந்த அளவுக்கு நம்ம ரேட்டு கம்மியாக தான் கொடுக்க போகிறோம். இன்ஜின் தரமாக இருக்குது. பாடியில் சின்ன சின்ன வேலை பார்த்துருப்பாங்க.
Power window, power steering எல்லாமே நல்லா வேலை.
A C, power steering, power window எல்லாமே வந்துருமே. எல்லாமே ஒர்க்கிங் இருக்குங்க.
ஒயரும்
ஆமாங்க, பாடியில் சின்ன சின்ன வேலை பார்த்துருப்பாங்க. இன்டீரியர் கொஞ்சம் க்ளீன், நம்ம ஃப்ளோர் மேட்டும் அந்த மாதிரிலாம் அடிக்க வேண்டியது வரும்.
இவனுக்கு அதை மேட்ச் பண்ணிட்டுங்களா?
மக்களே பார்த்தீங்களா, இந்த வண்டி பாருங்கள், மார்க்கெட்டில் நீங்கள் தரா ரேட்டு தான் நம்ம தரோம். திருச்செந்தூர் முருகன் காசில் மக்கள் நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே நாள் தாங்க இந்த ரேட்டுக்கு நாங்கள் கொடுக்க முடியுது. பாருங்கள், இது மார்க்கெட்டில் நீங்கள் விசாரித்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஆறு ஸ்கார்பியோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கம்மி கிடையாது. நம்ம எழுபத்தையாயிரரூவா இந்த வண்டி கம்மியாக தர போகிறோம். ஏன்னா வண்டியில் சின்ன சின்ன ஒர்க் இருக்குது, அதனால தான் நம்ம அந்த ரேட்டு கொடுக்குறோம். ஒன்று லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு ஸ்கார்பியோ எந்த வீடியோலையும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க, நம்ம வீடியோவில் மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த வண்டி திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தா பார்க்குறதுன்னா பீட்டுங்க. ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. வண்டி பாருங்கள், தெளிவாக இருக்கும். சின்ன சின்ன வேலைகள் இருக்கும். நம்ம அதனால தான் இந்த ரேட்டு கொடுக்குறோம். நம்ம இருக்கலையே தரமான ரேட்டு தான் கொடுத்துட்ருக்கோம். டீலர் ப்ரைஸை விட கம்மியாக கொடுக்குறோம். நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம மட்டும் வீடியோ போடல, நிறையா பேர் வீடியோ பார்த்துருப்பீங்க. நீங்கள் நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் கம்பேர் பண்ணி பாருங்கள், யார் ரேட்டு தரமாக தராங்கன்ட்டு. ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம், மெக்கானிக் வேலை இருக்குன்னு நினைக்காதீங்க. நூறு பர்சன்ட் மெக்கானிக் வேலை இருக்காது. ஏன்னா நாங்கள் எடுத்தால் எடுக்கிற வண்டி பூராமே ஒரு இரநூறு முந்நூறுவா நாங்களே ட்ரை பண்ணியிருப்போம்.
மக்களை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க டீசல் வண்டி. நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் தர மாதிரி யாருமே தர மாட்டாங்க. வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. இதுவும் பிக்சர் கிடையாது. நம்ம போடுற அத்தனை வண்டியுமே நம்ம சொன்னதுலேருந்து இன்னும் ஐயாயிரரூவா நம்ம கம்மியாக தான் பண்ணி கொடுப்போம். வந்துட்டு வண்டி எடுக்காமல் நீங்கள் திரும்ப மாட்டீங்க. ரேட்டுனால வண்டி எடுக்காமல் போகிற இதே கிடையாது நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில். நம்ம கண்டிப்பாக மக்கள் நம்மளை தேடி வர்றீங்க, கண்டிப்பாக நம்ம ரேட்டு பெட்டராக தான் பண்ணி கொடுப்போம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸை பார்க்க மீண்டும் ஒரு சவாரிங்க. நிறையா பேர் சவாரி கேட்டீங்க, சவாரி எங்களால் எடுக்க முடியல. அதனால் ஒரு பத்து இருபது நாள் தள்ளி போயிடுச்சு. தொலாவிட்டே இருந்தோம், மக்கள் கேட்டிருக்காங்கன்னு மீண்டும் ஒரு ஃபேன்சி நம்பர்லைங்க பாருங்கள், டிஎன் முப்பத்தொம்போது ஜீரோ செவன் எயிட் சிக்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும், நாலு டயர் ஒரு அரை கண்டிஷன் இருக்கும். வண்டி இன்டீரியர் ஏசிலாம் ஒர்க்கிங்க. உள்ள நல்லா காமிச்சிருங்கண்ணா. நான் நம்பர் நல்லா காட்டணும், நான் நம்பரை நல்லா க்ளோஸ் பண்ணி காட்டுங்க. பாருங்கள், நம்பர் பார்த்தீங்கன்னா செவன் எயிட் சிக்ஸு. நிறைய கேட்டிருந்தீங்க. மக்கள் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக நாங்கள் பண்ணி கொடுப்போம். அது மாதிரி தான் ரேட்டும். மக்கள் கம்மியாக கேட்கறனால தான் நாங்கள் கம்மியாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அலைஞ்சு தான் வண்டி எடுக்கிறோம். இல்லை மக்கள் சப்போர்ட் தான். இந்த வண்டி திருச்செந்தூர் முருகன் காசில் யாருமே தராறு எடுத்தால் தரப்போகிற வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்கறது அடுத்த பாருங்க, சும்மா கிராண்டுங்க. நம்ம ரெண்டு வண்டி தான் போட்டோம். ரெண்டு வண்டி போட்டால் ஒரு மணி நேரத்தில் அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ஏன் போய் டெலிவரியே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நம்ம அதனால் கம்மியான ரேட்டு கொடுக்கறனால தான் நம்மளுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த வண்டி பாருங்கள், ஒயிட் கலர் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஃபேன்சி நம்பருங்க. T N double five triple five zero வண்டி நம்பரு பார்த்துங்க. அஞ்சு அஞ்சு ஒரு சைபருங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபேன்சியான number. Interior A C, power steering, power window, roof A C எல்லாமே வந்துடுங்க. Top model. இதை விட என்னென்னா நாலு இம்போர்ட்டட் அலாய் வீல் போட்டுருப்பாங்க. அந்த அலாய் வீலில் காட்டுங்கண்ணா. நாலு இம்போர்ட்டட் அலாய் வீல் இருக்குங்க. அதில் தரமான வண்டி நம்ம தரமான ரேட்டு தான் தரப்போகிறோம். ம் ஓ
எதுண்ணா ரெண்டாயிரம் ரூபா போடுங்க. அண்ணா போடுங்கன்னா சொல்கிறத கேளுங்க.
இப்போ தான் வருவாங்க.
மோகன் தான் பேசு பேசு.
வணக்கம் மக்களே, நம்ம பார்த்தீங்களா வண்டி எவ்வளோ தரமாக வச்சுருக்காங்க பாருங்க. அது வந்து ஒயிட் கலருங்க. ஸ்கார்பியோ கிடைக்காது, சும்மா கிராண்டு கிடைக்காத வண்டிங்க. மக்கள் கேட்டாங்க, அதனால் தொலாவி எட்டு வந்திருக்கோம். ஃபேன்சி நம்பருங்க. இந்த வண்டி பாருங்கள், மார்க்கெட்டில் ரெண்டாயிரரூவா ரெண்டே முக்கால் ரூபா போகுது. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு தான் கொடுக்க போகிறோம். யார் பார்த்தாலும் உடனே அட்வான்ஸ் புக்கிங் போடுங்க. இந்த வண்டிக்கு என்னென்னா, நீங்கள் எங்கிருந்து வெளியூர்லேருந்து வந்தாலும் இந்த வண்டி டீசல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸை பார்க்கறது maruti வேனுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. பாருங்கள், சில்வர் கலரு, எம்பிஎஃப் இன்ஜினு தரமாக இருக்குது. பியூர் பெட்ரோலு, எஃப்சி இல்லை, நம்ம எஃப்சி எடுத்து கொடுத்துடலாம். நிறைய பேர் maruti வேன் கேட்டீங்க, நிறைய ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம கேட்டால் எடுத்து கொடுத்துருவோம். ஆம்னி ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னால் போட்டிருந்தோம். நீங்கள் நிறையா கேட்டீங்க, என்னங்க போட்டால் முடிஞ்சிருச்சா முடிஞ்சா. உண்மையிலேயுமே நாங்கள் முடிஞ்சாதான் முடிஞ்சுன்னு சொல்லுவோம், பொய்யா சொல்லி நம்மகிட்ட பலன் கிடையாது. ஏன்னா மக்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் நாங்கள் இவ்வளோ இவ்வளோ பண்ணி கொடுத்துட்ருக்கிறீங்க. நீங்கள் நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க. இது வந்து மறுபடியும் கேட்டனால தொலாவி எடுத்திருக்கோம். போன வீடியோவில் சங்கடப்பட்டாங்க, என்னென்னா maruti வேன் இப்போ தான் போட்டேன் முடிஞ்சிருச்சா முடிஞ்சான்னு. அதனாலே தொலாவி எடுத்துக்கோ. ரெண்டாயிரத்தி எட்டு அஞ்சு வருஷ கரண்டில் வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் அடுத்த பார்க்குறேன்னா குவாலிஸுங்க. பாருங்கள், ரெண்டாயிரம் model, paper current, A C, power steering, power window, roof A C சேர்த்து வந்துடுதுல. வண்டி தரமான வண்டி, சில்வர் கலரு வண்டி, இன்ஜின் தரமாக இருக்கும். பேனட்டில் மட்டும் ரெண்டு இடத்துல பெயிண்ட் டச்சப் இருக்குது. நீங்கள் ஓகேன்னு அட்வான்ஸ் போட்டிங்கன்னா ரெண்டு நாள் அதை வச்சு பண்ணி கொடுத்துர்லாங்க.
பதினொன்று மாடலு.
பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் யாருமே தராறு எடுத்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். ஏன்னா மக்கள் இன்னும் சொல்கிறோம், நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க, அதனால தான் இந்த அளவுக்கு ரேட்டு கம்மியாக கொடுத்துட்ருக்குறோம். இந்த குவாலிஸே நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் எல்லா வீடியோவும் பாருங்கள், வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் அடுத்தா பார்க்குறது altoங்க, ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. இது பாருங்கள், பேப்பர் கரண்டில் நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் யாருக்கு தராறு எடுத்தால் நம்ம தர்றோம். இந்த வண்டி நல்லா பார்த்துருவாங்க. ரேட்டு சொல்லிடுறேன் நான்.
பாருங்க, பாடியெல்லாம் தெளிவாக இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் அஞ்சு பேர் போகக்கூடிய அருமையான வண்டி ஆல்டோங்க. alto நிறையா கேட்டிருந்தீங்க. மக்கள் எது கேட்டாலும் கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். மக்களே வணக்கம் மக்களே. இது பார்த்தீங்கன்னா alto நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் யார் தராறு எடுத்தால் தர்றோம். இது பாருங்கள், வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம பொலிரோ எக்ஸல் கேட்டிருந்தீங்க. ஒரு நைன் ப்ளஸ் ஒன்று இந்த வண்டிங்க. பாருங்கள் மக்கள், போன வீடியோவில் பொலிரோ எக்ஸல் வேணும்னு கேட்டிருந்தீங்க. கேட்டால் எடுத்து கொடுத்துருவோம் கண்டிப்பாக. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, நாலு டயர் நல்லாயிருக்கு, பாடி தரமாக இருக்குது, இன்ஜின் தரமாக இருக்குது, லெதர் சீட்டு, உள்ள இன்டீரியர்லாம் ரொம்ப என்னடா இவ்வளோ தூரம் சொல்கிறேன் இல்லை, ஒரு லோ பட்ஜெட்டில் பத்து பேர் போகிற வண்டி, அருமையான வண்டிங்க. போன வீடியோவில் கேட்டிருந்தீங்க பொலிரோ எக்ஸல் வேணுன்ட்டு, அதனால் கண்டிப்பாக நம்ம தொலாவி எடுத்திருக்கோம். பாருங்கள், ஒரு பத்து பேர் போகிற அருமையான வண்டி இவ்வளோ லோ பட்ஜெட்டில் நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் கிடைக்குங்க. எங்கேயுமே கிடைக்காது. தொலாவி பாருங்கள், என்னடா இப்படி சொல்கிறான்னு பார்க்காதீங்க. இதெல்லாம் பாருங்கள், மார்க்கெட்டில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கம்மி கிடையாது பொலிரோ. அது இப்போ நைன் ப்ளஸ் ஒன்று வண்டியே கிடையாதுங்க. நம்ம கேட்டனால மக்கள் ரொம்ப நாலஞ்சு தடவை கூப்பிட்டு கேட்டாங்க, அதனால் தொலாவி எடுத்திருக்கோம். ஃப்ரண்டேஜ் காட்டிட்டீங்களாண்ணா? பாருங்கள், நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் இந்த வண்டி யார் தராரு எடுத்தால் தரப்போகிறோம், வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்கள், நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்கறது அடுத்தது பார்த்தீங்கன்னா சுமோங்க. ரெண்டாயிரத்தி பன் பன்னெண்டு மாடலுங்க. இது பார்த்தீங்கன்னா டீ போர்டை வந்து ஓன் போர்டு பண்ணிட்டாங்க, சரண்டர் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஏசி மட்டும் வர டைப்பு. பாரு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நம்ம மார்க்கெட்டில் தராறு எடுத்தால் தரப்போகிறோம். ஏன்னா இந்த ரேட்டு கொடுக்குறா எப்பட்றா கொடுக்க முடியும்னு நினைக்காதீங்க. நாங்கள் பூராமல் வெளியூர் அலைஞ்சு எடுக்கிறனால தான் நம்மளால் இந்த அளவுக்கு ரேட்டு கம்மியாக பண்ணி தர முடியுது. மக்களே பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. பாருங்கள், நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் யாருமே தராறு எடுத்தால் பண்ணி தர்றோம். வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். இது பிக்சர் கிடையாது, இதுக்கு டீசல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம்.
வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்த பார்க்குறதுனா சும்மா கோல்டுங்க. இது பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு, கண்ணாடி மட்டும் உடஞ்சிருக்கும். வண்டி தரமாக இருக்கும். டிங்கர் வேலை இல்லாத வண்டி எதுனா இந்த வண்டி ஒன்று தாங்க. பாருங்கள், சின்ன சின்ன வேலை நாங்களே பண்ணிட்டோம். பேனட் அடிக்க வேண்டியிருக்கு. நீங்கள் ஓகே வண்டி பாட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னு ஒரு அட்வான்ஸ் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் பண்ணி கொடுத்துர்லாங்க. வண்டி தெளிவாக இருக்கும், திறந்தா இருக்குதுண்ணா. பாருங்கண்ணா, லாக் ஆயிடுச்சா? ம் உள்ளெல்லாம் காட்டுங்க, சீட்லாம் காட்டுங்க. பாருங்கள், இன்டீரியரு வண்டியும் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. பாடி சுத்தமாக இருக்குங்க. சும்மாவில் வந்து பாருங்கள், பாடி தான் தெளிவாக இருக்கணும். நம்ம வண்டி பாடி தெளிவாக இருக்கும். பாருங்கள், பம்பர்லாம் இருக்கும். பம்பரு, கேரியலு, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே பண்ணி வச்சுருப்பாங்க. நல்லா செட்டு, ப்ளூடூத் சிஸ்டம்லாம் இருக்குது. நல்லா பேக்கெல்லாம் காட்டுங்கண்ணா. பார்த்தீங்களா மக்களே? மக்களே நீங்கள் இந்த வண்டி பாருங்கள். நான் ஒன்றும் இல்லை, நீங்கள் நான் எல்லா சேனல் எடுத்து பாருங்கள், ஃபேஸ்புக் பாருங்கள், யூடியூப் பாருங்கள். இந்த வண்டி மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மூணு டு மூணேகால் ரூபா மார்க்கெட் இருக்குங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது பிக்சடு கிடையாது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இதுக்கு பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷனே ரெண்டு லட்ச ரூபா கொடுப்பாங்க. உங்களுக்கு பேங்கில் வந்து கரெக்டாக உங்களுக்கு இருந்துச்சுன்னா பேங்கில் ரெண்டு லட்ச ரூபா லோனே தருவாங்க. நம்ம லோன் தர வண்டிக்கு தான் ரேட்டுக்கே கொடுக்குறோம். பாருங்கள், ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க.
வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா பொலிரோ பாட்டுருக்குறோம். ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு. உங்களுக்கு வண்டி ஒரிஜினாலிட்டி கலையாமல் வண்டி அருமையாக இருக்குது. நல்ல மைலேஜ் கிடைக்கும். Engine gear box hundred percent இருக்குது. ஒரு ஹோல் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. வண்டி கம்பெனியிலிருந்து வந்த சீட்டு எல்லாமே இருக்குது. ரஸ்ட்டோ எதுவுமே கிடையாது. பாருங்க, சீட் கவரெல்லாம் நல்லாயிருக்கும். வண்டி பாடி லைனும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. இன்றைக்கி ரெண்டே கால் லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் இன்றைக்கி மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. நம்ம இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தாக்கா ரெண்டு லட்சம் இல்லை, ஒன்று தொண்ணூறு இல்லை, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு இதை கொடுத்துடலாம் வண்டியை. பாருங்க மக்களே. வணக்கம். வணக்கம் மக்களே. நம்ம இப்போ இப்போ திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா குவாலிஸு ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு. இன்னும் ரெண்டரை வருஷத்துக்கு இன்னும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்ஜின் கியர் பாக்ஸ் அருமையாக இருக்குது. பாருங்கள், வண்டி இதுவும் அப்படி தான் ஒரிஜினாலிட்டி கலையாமல் இருக்குது. நாலு டயரும் அறுபது பர்சன்ட் இருக்குது. சீட் கவரு எல்லாமே இருக்குது. A C, power steering, power window எல்லாமே வந்துடும். இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து இன்றைக்கி மூணு லட்ச ரூபா, மூன்றரை லட்ச ரூபா, ரெண்டே முக்கால் லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. நம்ம வந்து ஆஃபர் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வண்டி கொடுத்துடலாம். பாருங்கள், வண்டி நீட்டாக இருக்கும். ஒரு ஃபேமிலிக்கு அருமையாக இருக்குது. இன்றைக்கி குவாலிஸ் நம்ம சொல்லவே வேண்டியதில்லை, நீட்டாக இருக்குது வண்டி. ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க மக்களே. பாருங்கள். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பல்லடம் கோட்ப இன்றைக்கி பார்க்க வேண்டிய வண்டி பார்த்தீங்கன்னாக்கா நானோ பாட்டுருக்குறோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று, ஒரே ஓனரு, ஒரு சின்ன ஃபேமிலிக்கு அழகான வண்டி. இருபத்தஞ்சி கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடியது. பாருங்கள், வண்டி நீட்டாக இருக்கும், எந்த வேலையும் கிடையாது. இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டி. ஒரு ஹோல் ஃபேமிலிக்கு நல்லா இருக்கும். இன்றைக்கி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இப்படியெல்லாம் இன்றைக்கி போயிட்டுருக்குது இன்றைக்கி வண்டி. நம்ம இதை இதுக்கு இன்றைக்கி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தாக்கா வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் பல்லடத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்கார்பியோ பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, மூணே ஓனரு வண்டி, மூணு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, லைவில் இருக்குது. A C, power steering, power window எல்லாமே வந்துடும். பாடியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு துளி ரஸ்ட்டு கிடையாது. வண்டி ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. வண்டி ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. இன்ஜின் வந்து பக்காவாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. இன்ஜின் கீர் பாக்ஸு எந்த வேலையும் கிடையாது. வண்டி சுத்தமாக இருக்குது, ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. சீட்டெல்லாம் புஷ்பேக் சீட்டு உள்ளுக்குள்ளே ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இன்னார் வரைக்கும் டிங்கரிங் வேலை இன்னார் வரைக்கும் டச் பண்ணவே கிடையாது. பெயிண்ட்டு மட்டும் ஒரு ரெண்டு இடத்துல மட்டும் டச் ஆகிருக்காருங்க, டச் ஆகிருக்கு. இன்றைக்கி மார்க்கெட்டில் இன்றைக்கி ரெண்டரை லட்ச ரூபா, ரெண்டே முக்கால் லட்ச ரூபா இன்றைக்கி போயிட்டுருக்கு. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சம் இல்லை, ஒன்று லட்சத்தி தொண்ணூறு இல்லை, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பாருங்க மக்களே, வணக்கம். வணக்கம் மக்களே, ஸ்கோடா இன்றைக்கி திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கோடா ஆக்டிவா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, மூணு ஓனரு, வண்டி ஒரிஜினாலிட்டி கலையாமல் அப்படியே இருக்குது. இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடியது. பாருங்கள், டாப் எண்டு பூராமே வண்டி நல்லா இருக்குது. உள்ள இன்டீரியரு எக்ஸ்டீரியரு எல்லாமே நல்லா இருக்குது. பாருங்கள், லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி, ஸ்மோக்கோ இது எது வராது. இன்றைக்கி ஒரு ப்ரீமியமான வண்டி வாங்கணும்னாக்கா எனக்கு நிறைய காஸ்ட்டு. இது பாருங்கள், ஒரு லோ ப்ரைஸில் நல்ல அழகான வண்டிங்க, அழகான வண்டி. இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்ச ரூபா ரெண்டே கால் லட்ச ரூபா போயிட்டுருக்கு. நம்ம இன்னைக்கு ரெண்டு லட்ச ரூபாய் இல்லை, ஒன்று தொண்ணூறு இல்லை, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். இன்றைக்கி நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் பல்லடம் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா நிசான் மைக்ராங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, மூணு ஓனரு, வண்டி பெட்ரோல் வேரியண்ட்டு, ஃபுல் ஆப்ஷன் வண்டி.
பாருங்கள், வண்டி நல்லா இருக்குது. Body line, engine gear box, உள்ளுக்குள்ளே இன்டீரியரு, பதினாலு இன்ச்சு டச் ஸ்க்ரீன் போட்டிருக்கு. பெட்ரோல் வண்டி. இன்றைக்கி டீசல் வண்டி இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ரெண்டரை லட்ச ரூபா, ரெண்டே முக்கால் லட்ச ரூபா வரைக்கும் இன்றைக்கி போயிட்டுருக்கு. நம்ம இன்றைக்கி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம கொடுக்குறோம். நிறையா வண்டிக்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம் சீப் அண்ட் பெஸ்ட்டில். யாருமே தர முடியாத விலையில தான் நம்ம இப்போது கோட் பண்ணி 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 கொடுத்துட்ருக்குறோம். இதுக்கு வந்து நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி எவ்வளோ சொல்லலாம், ஒரு ரெண்டரை லட்சம் ரூபா இல்லைங்க, ரெண்டு நாற்பது இல்லை, ஒரு ரெண்டே லட்சம் ரூபாய்க்கு இதை கொடுத்துடலாம் வண்டியை. ஒரு அருமையான லோ பட்ஜெட்டில் ஒரு ப்ரீமியம் வெஹிக்கிள் பாருங்கள்.